Plot for sale Madurai வந்து அழகப்பன் நகர், டிவி ஸ்கூலுக்கு பக்கத்தில் உள்ள அழகப்பன் நகர். அதுலேருந்து முத்துப்பட்டி உள்ளே வந்தோம்னாக்கா பிவிகே நகர், அதாவது புதுக்குளம் செகண்ட் பிட்டில் உள்ள பிவிகே நகரில் வடக்க பார்த்து இந்த பிளாட்டு சேலுக்கு இருக்குது. அதாவது 22க்கு 45. ஃப்ரண்ட் ரோடு வந்து 23 அடி, 23 அடி ரோடு, டிடிசிபி அப்ரூவ்டு. இது மொத்தத்தில் வந்து 3 சென்ட்டுக்குள்ளே தான் வரும். அது 2.75லேருந்து 2.80 சம்திங் தான் வரும். சுற்றி எல்லாமே வீடு, டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு, வடக்க பார்த்த பிளாட்டு இருக்குது, விலைக்கு இருக்குது. சுற்றி எல்லாமே வீடு தான், எல்லாமே பெரிய பெரிய வீடு. பர்ச்சேஸு லோன் போட்டுன்னா போட்டுக்கலாம். பர்ச்சேஸு ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ரெண்டுமே சேர்த்து பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். சிட்டி லிமிட்டில், கார்ப்பரேஷன் லிமிட்டில் ஒரு 55லேருந்து ஒரு 60 ரூபா வீடு போடணும் அப்படின்னா இந்த இடம் நல்லாயிருக்கும், வாங்கிக்கலாம். ஏன்னா ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு 22 கிடைக்கும். நீளம் வந்து உங்களுக்கு 45 வரும். வடக்கு பார்த்து வேறு இருக்குது, டிடிசிபி அப்ரூவ்டு, ரெரா இருக்குது. ஸோ வாங்கி அப்படியே வந்து நம்ம பதிஞ்சிக்கலாம். சுற்றி எல்லாமே வீடு தான், கம்ப்ளீட்டாக வீடு. வாட்டர் சோர்ஸ் நல்லாயிருக்கும். வாட்டர் பைப் லைனும் வந்து கொண்டு போயிட்டாங்க. கார்ப்பரேஷன் வேறு. வேணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, எதுவும் கூப்பிட்னா கூட கால் பண்ணுங்கள், டீட்டெயில் வந்து சொல்கிறேன். வேணுன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.